ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான அனுபவங்களை பார்க்குறோம். இப்போ நம்ம சுப்பிரமணிய ஐயர் எங்கே போளூரில், திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கிற போளூரில் போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் மாஸ்டராக இருக்கிறவர், மகாபெரியவருடைய அத்தியுதமான டிவோட்டி. போளூரில் கேம்ப், சங்கரபடத்தில் பெரியவா இருக்க இருக்கார். பெரியவாளை தரிசனம் பண்ண போகிறார். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து போ போகிறார். பெரியவா கிளம்பி கலசப்பாக்கம் சிவன் கோவிலுக்கு தரிசனம் பண்ண போயிட்டார். பின்னாடி ஃபாலோ பண்ணி போகிறார். பெரியவாளை ஒரு கட்டத்தில் பிடிச்சிட்டார். கலசப்பாக்கம் நெருங்குகிற போது அப்படின்னா பத்து கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கார். பெரியவா போயிருக்கார், இவரும் பத்து கிலோமீட்டர் பின்னாடியே வந்திருக்கார். பெரியவா பின்னாடியே வந்திருக்கார். பெரியவா ஸ்மரணையிலே வந்திருக்கார். அந்த காலத்தில் நடங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம். ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போகிறதெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. நான் வந்து படித்தது கிராமம், என்னோடய கிராமம் வந்து திருப்புறம்பயம். திருப்புறம்பயம்னு கும்பகோணத்துலேருந்து பத்து கிலோமீட்டர். சில நாட்கள் ஏதோ பஸ்ஸு வரல, லேட்டாக இருது, இல்லை பஸ் இல்லாத டைம் அப்படின்னா நடந்து கூட நான் போயிருக்கேன் பத்து கிலோமீட்டர். அப்போல்லாம் நமக்கெல்லாம் வந்து எந்த விதமான கஷ்டமும் அப்போல்லாம் தெரியல. பெரியவாளாம் அந்த கிராமத்தில் நிறைய பேர் நடந்து அவசரத்தில் நடந்து போவாள். சைக்கிள் உண்டு, மாட்டு வண்டி உண்டு, நடந்து போகிற வாழும் உண்டு. அதெல்லாம் ஒன்று பெரிய சிரமமாக அப்போல்லாம் தெரியாது. ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போயிட்டார். பெரியவா போகிற பின்னாடி போய் பிடிச்சிட்டு அந்த பாதுகைகளை பார்க்கறான்னு பார்த்தோம். கொஞ்ச நேரம் இந்த பாதுகைகள் நம்ம கிட்ட கிடைச்சதுன்னா, நம்ம கைகளில் கிடைச்சதுன்னா இதை கண்ணில் ஒத்திக்கலாம். பெரியவா திருவடிப்பட்டது எவ்வளோ பாக்கியம் வந்து கண்ணில் ஒத்திக்கலாம், நம்ம சிரசுக்கு மேலே வச்சுக்கலாம், நம்ம ஹிருதயத்தோடு அணைச்சிக்கலாம். இந்த பாதுகைகளை சுமந்து கொண்டு ஆனந்த கூத்தாடலாம். ஆகா, பெரியவாளே கிட்ட இருக்க, பெரியவாளே கிட்ட இருக்க, ஆனந்த கூத்தாடலாம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறேன்.
நான் சொன்ன பத்தில மனசுக்குள்ளே நினைக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே உண்டு. நம்ம எதை நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது பொருள் சார்ந்த விஷயங்கள், ஆசை சார்ந்தது, இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா அது நிறைவேறுவது சொல்ல முடியாது. நம்ம கர்ம வினை சம்மந்தப்பட்டது, அது நிச்சயமாக நடக்கும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பாருங்க, இந்த ஊரில் மழை பெய்யணும், இந்த ஊரில் விவசாயம் நல்லா இருக்கணும், விவசாயிகள் சந்தோஷமாக இருக்கணும், பயிர் பச்சைகள் நல்லா வளரணும், இந்த ஊரில் எல்லா சுபிக்ஷமும் இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்ட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நடந்துடும். ஏன்னா ஒரு பொது காரியம் அது, பொது காரியம் அது. இப்போ தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு நல்லது கிடைக்கணும்னு நினைக்கிறத விட இந்த ஊர் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னா இந்த ஊரில் நானும் ஒரு அங்கம், இந்த ஊர் நல்லா இருக்குன்னா நானும் நல்லா இருப்பேன். அதுக்காக தான் சுயநலம் பொதுநலம். இது மகாபெரிவா நிறைய டிஃபைன் பண்ணியிருக்கார். எந்த ஒரு காலத்திலும் உனக்கு சுயநலம் என்பது கூடாது, பொதுநலம் இருக்கணும் அப்படிம்பார் பெரியவா. இது ஒரு நல்ல ஆசை. இப்போ சுப்பிரமணியர் மனசில் வந்தது, பெரியவா பாதுகைகள் நமக்கு கண்ணில் ஊத்திண்டா நல்லா இருக்கும், கையில் கிடைச்ச ஆனந்தமாக இருக்கும். இது ஒரு சாதாரணமான ஒரு பக்தருடைய ஆசை தான் அது. பெரியவா கோவில் வாசல் போயிட்டு, பெரியவா பார்க்கல, சுப்பிரமணியரை பார்க்கல, பெரியவா கோவில் வாசல் போயிட்டு, கோயில் வாசலில் பெரியவா நிற்கிற. தன்னுடைய பக்தன் ஒருத்தன் மனசில் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது பெரியவாளுக்கு தெரியாமல் இருக்காது. ஒரு குழந்தை, கை குழந்தை அழறது அப்படின்னா அதோட அம்மாவுக்கு தான் தெரியும் குழந்தை ஏன் அழறதுன்னு, வேற யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த குழந்தை சாப்பாட்டுக்காக அழறதா, இந்த குழந்தை தூங்கணும்னு அழறதா, இந்த குழந்தை பாலுக்காக அழறதா, இந்த குழந்தைய வெளியில தூக்கிட்டு போகணும் வேடிக்கை காட்டணுங்கிறதுக்கு அழறதா, அம்மாவுக்கு தான் தெரியும். ஒரு பக்தன் மனசுல இருக்கிறது யாருக்கு தெரியும்? மகான்களுக்கு தெரியும், மகாபெரியவாளுக்கு நிச்சயமா தெரியும். இப்படியே நினைச்சிட்டு வந்தவர் அந்த கூட்டத்துல கடைசியில் நிற்கிறார். கூட்டமான கூட்டம் கோவிலுக்கு முன்னாடி. பெரியவா கூட நிறைய பேர் நடந்து வந்திருக்கா. பெரியவா கோவிலுக்கு வரப்போறது தெரிஞ்சு உள்ளூர்காரெல்லாம் வந்து வாசல்ல நிற்கிறார். பெரியவாளுக்கு மரியாதை செய்யறதுக்கு கோவில்ல வந்து பூர்ண கும்பத்தோடு எல்லாம் நிற்கிறார். இந்த கூட்டத்தை பெரியவா திரும்பி பார்க்கிறார். காலைல பாதுகை இருக்கு. பெரியவா அந்த கூட்டத்தை திரும்பி பார்த்துட்டு இந்த கூட்டத்தில் சொல்ற, நான் இப்போ கலசப்பாக்கம் இந்த ஈஸ்வரனை தரிசனம் பண்ணுறதுக்கு கோவிலுக்குள்ளே போக போகிறேன். இந்த கோவிலுக்குள்ளே போக போகிறேன். இந்த கோவிலுக்குள்ளே நான் போகிற போது மகாபெரியவா சொல்கிறார், போகிற போது நான் அணிந்து கொண்டிருக்கிற இந்த பாதுகைகளை யாரான பொறுப்பான ஒரு தட்டை கொடுத்துட்டு போகலான்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க, அவர் மனசில் நினைச்சதுக்கு இங்கே ரிப்ளை வந்துட்டு இருக்கு. இந்த பாதுகைகளை யார்கிட்டையான ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு கொடுத்துட்டு நான் கோவிலுக்குள்ள சிவ தரிசனத்துக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னோட பாதுகைகளை யாரான கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறேன். பெரியவா கூட கோவிலுக்குள்ள போய் சிவனை தரிசனம் பண்றதை விட சிவஸ்வரூபமாக இருக்கிற mahaperiyava அணிந்து கொண்டிருக்கிற பாதுகைகளை கொஞ்ச நேரம் கையில வச்சுட்டு இருக்கிறது எத்தனையோ சிறப்பு அப்படின்னு தீர்மானிச்சு அங்க இருக்கிறவ அத்தனை பேரும் கூச்சல் போடுறா. பெரியவா எங்கிட்ட கொடுங்கோ, பெரியவா எங்கிட்ட கொடுங்கோ, நான் வச்சுக்கிறேன் பெரியவா, நீங்க உள்ள போயிட்டு வாங்கோ எல்லாரும் சொல்ற. ஏகோபித்த குரல்ல சொல்ற. பெரியவாட்ட இருக்கிறது ஒரே பாதுகை, பெரியவா காலில் போட்டுருக்கிறது ஒரு ஜோடி பாதுகை. அதை ஒருத்தர்கிட்ட தான் கொடுக்க முடியும். இங்க இருக்கிற அத்தனை பேர்கிட்ட கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் ஆசை, பெரியவா பாதுகையை நம்ம வச்சுக்கணும், நம்ம வச்சுக்கணும், பெரியவா தரிசனம் பண்ணிட்டு வர வரைக்கும் அந்த பாதுகையை நம்ம வச்சுக்கலாம், எப்பேற்பட்ட பாக்கியம், பெரியவா திருவடிகள் போல அந்த திருவடிகளை சுமக்கிற பாதுகைகளை நம்ம வச்சுக்கிறது எப்பேற்பட்ட பாக்கியம்னு எல்லாருமே பூரிப்படைந்து குரல் கொடுக்கிறார். இங்கே கடைசியில் சுப்பிரமணியர் இருக்கிற இந்த கூட்டத்தில். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.